அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதற்காகனா, நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்குறாங்க, நம்ம நாகர்கோவிலேருந்து வேளாங்கண்ணிக்கு ட்ரெயின் இருக்குதான்னு. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி சர்ச்சில் வந்து திருவிழா வருது. அதற்காக இன்னைக்கு புதன்கிழமை, இந்த புதன்கிழமையிலேருந்து வீக்லி ட்ரெயினாக செப்டம்பர் 4 வரை ஈவினிங் 3:25க்கு நம்ம திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்புற ட்ரெயின் ஈவினிங் 4:40க்கு வந்து நாகர்கோவில் ஜங்ஷன் வந்துடும். அதாவது நாகர்கோவில் டவுன் ஸ்டேஷனுக்கு வரும். யாரெல்லாம் வந்து இந்த வேளாங்கண்ணிக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்குவாங்க. வீக்லி ட்ரெயினாக ரன் ஆகுது, புதன்கிழமை மட்டும் ரன் ஆகுது. மறுமார்க்கமாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வியாழக்கிழமை ரன் ஆகுது. ஸோ இது வேளாங்கண்ணி ட்ரெயின் பற்றி நியூஸ் பார்த்துக்கோங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து ட்ரெயின் டிக்கெட்டுக்காக கேட்குறாங்க. இப்போ லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை டிவிஷனில் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் ரீமாடலிங் ஒர்க் பண்ணாங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம 18ஆம் தேதி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இருந்தாலும் நிறைய பேர் சில பேருக்கு தெரியாம இருக்கு. ஸோ அதற்காக தான் இந்த பதிவு போடுறேன். இப்போ இந்த ட்ரெயின் நம்ம சவுத் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து போன ட்ரெயின் எல்லாமே இப்போ நார்மலாக சென்னை சென்ட்ரல் வரையும், சாரி சென்னை எக்மோர் வரையும், தாம்பரம் வரையும் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அது தெரியறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்தியாவை பொறுத்தவரை ஆகஸ்ட்லேருந்து ஜனவரி வரை பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல் வரும். இந்த மான்சூன் அப்புறம் இந்த வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஃபெஸ்டிவல் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக நிறைய ட்ரெயின்லாம் லான்ச் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்த ட்ரெயின் அலர்ட்லாம் வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். அதுக்காக தான் இப்போ நம்ம நாகர்கோவிலேருந்து வர்ற சண்டே நைட்டு 11:15க்கு தாம்பரத்துக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. நீங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணலாம். நைட்டு 11:15க்கு எடுக்கிற ட்ரெயின் வந்து மதுரை, திருநெல்வேலி, மதுரை வழியாக வந்து நெக்ஸ்ட் டே வந்து காலையில் 11:15க்கு நம்ம தாம்பரம் ஸ்டேஷன் போயிடும். ஸோ அதனால் இந்த ரெண்டு ட்ரெயினை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, மைண்டில் வச்சுக்கோங்க ஊருக்கு வந்துட்டு போனீங்கன்னா. நெக்ஸ்ட்டு ஏதாவது ட்ரெயின் அலர்ட் வந்ததுன்னா நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் போடுறேன். அப்புறம் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம வேளாங்கண்ணிக்கு போகிற பக்தர்களுக்காக இந்த ட்ரெயின் விட்டுருக்காங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன். Thank you.